எல்லா சமயங்களிலும் நோன்பு என்கிற பண்பை வைத்திருக்கிறார்கள். நோன்பு என்கிற அந்த செயல்பாடு இறைவனுக்காக அல்ல, மனிதர்களை இறைவனை நோக்கி நடத்துவதற்கான முயற்சிதான். ஆகவே கிறித்தவ திரு அவையிலும் இந்த நோன்பு காலம் தவக்காலமாக தரப்படுகிறது. இயேசுவினுடைய பாடுகளையெல்லாம் நினைவு கூர்ந்து, இயேசுவினுடைய இறையாட்சி பணித்திட்டங்களை மனதிலே நினைத்து அவருடைய பாடுகள், மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் ஆகிய நிகழ்வுகளிலே பங்கெடுக்கிற விதமாகவும், நம்மை நாம் மாற்றிக்கொள்ளுகிற விதமாகவும், தவறிப்போன வழிகளிலிருந்தெல்லாம் திரும்பி வந்து சரியான வழியில் பயணத்தை தொடர்ந்திடவும் இந்த தவக்காலம் நமக்கு வழிகாட்டுகிறது. தவக்காலத்தினுடைய புனித காலம் நம்மை புனித நிலைக்கு அழைத்து செல்கிறது. அதற்காக எத்தனையோ முயற்சிகளையெல்லாம் நாம் மேற்கொள்கின்றோம். நாம் மேற்கொள்ளுகின்ற இந்த முயற்சிகள் இறைவனை வசீகரிப்பதற்காகவோ இல்லை இறைவனுடைய எண்ணத்தையும் மனதையும் மாற்றுவதற்காகவோ அல்ல. இறைவன் மாறாதவர், என்றைக்கும் மாறாதவராக இருக்கிறார். பிறகு நம்முடைய அறச்செயல்களும் தவச் செயல்களும் அவருடைய எண்ணத்தை மாற்றிவிட முடியுமா என்ன? பிறகு எதற்கு நாம் இந்த தவச் செயல்களை செய்கிறோம் என்றால் இறைவனை மாற்றுவதற்கல்ல, நம்மை மாற்றிக்கொள்வதற்காக. நெடும்பயணம் நடக்கிறோம், தவறிப்போனோம், வழியை தவற விட்டு விட்டோம், திரும்பி பார்க்கிறோம், நெடுந்தூரம் வந்துவிட்டோம், சரி தவறான வழிதான் போனது போகட்டும் என்று நடந்து போவதில் அர்த்தமில்லை. திருப்பி போக வேண்டும், திரும்பி போக வேண்டும். நம்முடைய சரியான வழியை கண்டெடுத்து அதிலே பயணிக்க வேண்டும். அந்த பணியைத்தான் இந்த புனித வாரத்திலே தவக்காலத்திலே நாம் மேற்கொள்ள இருக்கின்றோம். அப்படிப்பட்ட வாழ்க்கை முறை நமக்கு வாழ்க்கை முறையின் மாற்றத்தை அமைத்து தர வேண்டும். இந்த நாட்களிலே பல்வேறு விரதங்களை மேற்கொள்கிறவர்கள் உண்டு, தீய பழக்க வழக்கங்களை விட்டுவிடுகிறவர்கள் உண்டு. அது மாத்திரமல்ல, ஒரு புதிய வழியை, புனித வழியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்காக பிரதிக்கினை, உடன்படிக்கை, உறுதிமொழிகள் எடுப்பவர்கள் உண்டு. 40 நாளும் மதுபானத்திற்கு விடை தருவோம், கொடும் செயல்கள் கெடும் செயல்கள் எதுவும் செய்ய மாட்டோம், பிறரை பழித்தும் இழித்தும் பேச மாட்டோம் என்றெல்லாம் பல பேர் உறுதிமொழிகள் எடுத்துக்கொண்டு பல்லையும் கடித்து கொண்டு 40 நாட்களாக கடுந்தவம் புரிவார்கள். மது பிரியர்கள் கூட தங்களுடைய மது தாகத்தை விலக்கி வைத்துவிட்டு அறவழியிலே நடப்பார்கள்.
இந்த உறுதிமொழிகளிலே உறுதியாக இருக்க வேண்டும் என்றும் பல பேர் நினைப்பார்கள். ஆனால் என்ன ஆகிவிடுகிறது என்றால், இந்த உறுதிமொழிகளெல்லாம் நாட்டு மருந்து அருந்தியவர்கள் பத்திய பாகத்திலே நடக்கிறதைப் போல 40 நாட்களும் மட்டுமே இவர்கள் இந்த நடைமுறையை அமல்படுத்துகிறார்கள். தீய செயல்களிலிருந்து விடுபடுகிறவர்கள், தீமையை விரும்ப மாட்டோம் என்று ஒதுக்குகிறவர்கள் இந்த 40 நாள் மட்டும்தான் காலக்கெடுவை நிர்ணயம் வைத்திருக்கிறார்கள். ஆகவே தவக்காலம் முழுவதும் தவ ஒழுக்கங்களால் நிறைந்து வாழ்க்கை முறையை மாற்ற உறுதிமொழி எடுத்தவர்கள் 40வது நாளிலே தங்களுடைய பழைய வாழ்வுக்கும் திரும்பி விடுகிறார்கள். இது எந்த விதத்தில் மனிதர்களுக்கு பலனளிக்கும்? தவக்கால ஒழுங்குமுறைகளெல்லாம் நம்முடைய நெடுநாள் திட்டத்திலே இடம்பெற வேண்டும். நாம் மேற்கொள்ளுகின்ற உறுதிமொழிகள் நம்மை உறுதிமிக்க மனிதர்களாக மாற்றுவதற்கும், நெடும்பயணம் மேற்கொள்வதற்கும், நிரந்தரமாக தீமைகளிலிருந்து விடுபடுவதற்கும் வழிமுறை வகுக்க வேண்டும். ஒரு காலக்கெடுவை வகுத்து இந்த நாட்களுக்கு மட்டும்தான் நான் நல்லவனாய் இருப்பேன், அதன் பிறகு என்னுடைய பழைய வாழ்வை பின்தொடர்வேன் என்றிருப்பது நம்முடைய வாழ்வை எந்த விதத்திலும் அர்த்தப்படுத்தாது. நாம் மேற்கொள்கின்ற உறுதிமொழிகளெல்லாம் பல நேரங்களில் நம்மை சுற்றியதாக இருக்கிறது, தனிநபர் சார்ந்ததாக இருக்கிறது. அது நல்லதுதான். தீமையை விட்டு விடுவது, தீய பழக்க வழக்கங்களை விட்டுவிடுவது, மது போதை இவைகளுக்கு அடிமையாவதை விட்டுவிடுவது, இன்னும் சமூக ஊடகங்களுக்கும் பல்வேறு உணவு வகைகளுக்கும் தீய பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாவது, இதிலிருந்தெல்லாம் விடுபடுவோம் என்று உறுதிமொழி எடுப்பது சரியானதுதான். ஆனால் அதனினும் சரியானது எது தெரிகிறதா? ஜாதி உணர்வை நான் விட்டுவிடுகிறேன், நான் இன ரீதியாக வாழ மாட்டேன், ஏற்றத்தாழ்வு கருத மாட்டேன், அடுத்தவர்களுடைய வாழ்வை கெடுதல் செய்ய மாட்டேன் என்கிற உறுதிமொழிகளெல்லாம் மனிதர்களுடைய நிரந்தர உறுதிமொழிகளாக தவக்காலத்தில் மட்டுமல்ல எல்லா காலத்திலும் இடம்பெற வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை சீர்குலைக்கின்ற சாதிய அழுக்குகள் நம்மை விட்டு விலக வேண்டும். கிறிஸ்துவனுடைய இரத்தத்தாலே கழுவ பெற்றோம், கிறிஸ்துவுக்குள் எந்த வேறுபாடும் நமக்கில்லை என்று அறிக்கையிடுகிற நாம் தவக்கால உறுதிமொழியாக தவக்காலத்தில் மட்டுமல்ல எல்லா காலத்திலும் கடைபிடிப்பதற்கு சாதி வெறியை விட்டுவிடுகிறேன், சாதி உணர்வை விட்டுவிடுகிறேன், சாதி பெயரை உச்சரிப்பதையே விட்டுவிடுகிறேன் என்கிற மனநிலைக்கு வர வேண்டும். அடுத்தவர்களும் வாழ வேண்டும், அதற்கு வழிமுறை செய்ய வேண்டும் என்ற உறுதிமொழியை ஏற்க வேண்டும். நம்முடைய வீடுகளெல்லாம் மாளிகைகளாக மாறுகின்றன. ஆனால் ஏழைகள் குடிசைகளிலே கிடக்கிறார்கள். அவர்கள் வாழ்வு பெறுவதற்கு நான் வழிமுறை ஏற்படுத்துவேன் என்கிற உறுதிமொழியை தர வேண்டும். நமது வீடுகளுக்கெல்லாம் பெரு வாகனங்கள் வந்து போவதற்கு பெருவழி இருக்கிறது. ஆனால் நம் சகோதர சகோதரிகள் நடந்து போவதற்கு ஒற்றையடி பாதைகள் தான் வழியாக இருக்கின்றன. ஆகவே அவர்களுக்கு பாதை அமைத்து தருவேன். என் நிலமாக இருந்தாலும் விட்டு கொடுத்து அவர்களுடைய பாதை அமைப்பதற்கு நான் துணை புரிவேன் என்கிற உறுதிமொழியை ஒவ்வொருவரும் எடுத்தால் எவ்வளவு சிறப்பாக இருக்கும். அடுத்தவர்களுடைய பெயரை, அடுத்தவர்களுடைய புகழை கெடுக்கிற விதமாக அவதூறுகள் பரப்ப மாட்டேன், மொட்டை கடிதங்கள் எழுத மாட்டேன், பிறருடைய நற்பெயருக்கு கேடு விளைவிக்க மாட்டேன் என்பவையெல்லாம் நம்முடைய உறுதிமொழிகளாகவும் நம்முடைய நடைமுறை செயல்களாகவும் மாற வேண்டும். தனிநபர்களில் மாற்றம் மட்டுமல்ல, ஒரு சமூக மாற்றத்திற்கு இவையெல்லாம் வழிவகை செய்ய வேண்டும். ஏழைகள் ஏழைகளாகவே இருக்கிறார்கள், பெரும் பணம் படைத்தவர்கள் பணக்காரர்களாக மாறுகிறார்கள். இந்த ஏற்றத்தாழ்வு மிகுந்த சமூகத்தில் ஒரு சமூக நீதி, ஒரு சமநிலை உருவாவதற்கு நான் துணை நிற்பேன் என்கிற உறுதிமொழியை எடுக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக எனக்காக மரணத்தை தழுவி என் வாழ்வு பெறுவதற்காக தன் உயிரை தந்த இயேசுவின் பிள்ளைகளாக இருக்கிற நாம் அவருடைய வழியிலே செல்ல வேண்டும். அவருடைய மதிப்பீடுகளை கை கொள்ள வேண்டும். இயேசு கொண்டு வந்த அந்த இறையாட்சி சமூகத்தை இந்த பூமியிலே அமைக்க வேண்டும். அதற்கு நான் உறுதி கூறுகிறேன் என்கிற உறுதிமொழிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். ஆகவே தவக்காலத்தில், புனித காலத்தில் நாம் மேற்கொள்கின்ற உறுதிமொழிகள் வெறும் தனிநபர் உறுதிமொழிகளாக, நம்மை மாத்திரமே சுத்திகரிக்கின்ற உறுதிமொழிகளாக அமைந்து விடாமல், இந்த சமூகத்தினுடைய அவலத்தை கழுவுகிற ஒரு உறுதிமொழியாக, இந்த பூமி செம்மை வருவதற்காக நாம் மேற்கொள்ளுகின்ற உறுதிமொழியாக, சாதி, மத, மொழி, இன வெறிகளிலிருந்து விடுதலை பெற்று மானுட நேயத்தை பேணுகிறவர்களாக நாம் வாழ்வோம், அதற்கான முயற்சியை மேற்கொள்வோம் என்கிற உறுதிமொழிகளை நாம் மேற்கொள்ளுகின்ற போது அது தவக்கால ஒழுங்கிற்கும் நம் வாழ்க்கையை நல்வழிப்படுத்துவதற்கும் பயன்படும்.